வணக்கம் மக்களே, welcome to M D Garden and Kitchen vlogs. இன்றைக்கி நம்ம தலைமுடிக்கு இயற்கையாக எப்படி டை அடிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். மருதாணி ஒரு கைப்பிடி அளவு, கருந்துளசி ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, அவுரி பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு கைப்பிடி அளவு தான். அவுரி கிடைக்கலாம், நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கூட பவுடராக கிடைக்குது, வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. கரிசலாங்கண்ணி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. பெரிய நெல்லிக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க, ஒன்று போதுமானது. பீட்ரூட் ஒன்று, லெமன் ஒன்று, எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கோங்க. மொதல் நாள் நைட்டு நம்மக்கிட்ட இருக்கிற இரும்பு கடாயில் போட்டு நல்லா கிளறி மூடி வச்சுருங்க. மறுநாள் காலையில் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். ஃபோர் ஹவர்ஸ் கழித்து குளிங்க.
ஃபோர் ஹவர்ஸ் கழித்து குளிங்க.
சுடு தண்ணியெலாம் குளிக்கக்கூடாது, நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ ஷாம்புலாம் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க, வெறுமனே தண்ணி மட்டும் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க, அதுவே நல்லாயிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் டே வச்சு ஊற வச்சு குளித்தேன். ஏன்னா நம்மளுக்கு தலைமுடி சாயம் நல்லா இறங்கணும், ப்ளஸ் வந்து உடம்பு நல்லா குளிர்ச்சி ஆகணுன்றதுக்காக. ரொம்ப நேரம் வச்சுருந்தா சளி பிடிக்கும் அப்படின்றவங்க அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு வச்சுருந்து குளிங்க. அப்போ தான் அந்த சாயம்லாம் நல்லா நமக்கு இறங்கும். நான் குளிச்சுட்டு வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம நெத்தியாண்ட இந்த காது ஓரம் தான் பார்த்திங்கன்னா அதில் தான் நமக்கு வெள்ளை முடி இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரௌனாக நல்லா மாறிடுச்சு. இப்போ நல்லாவே நம்மளுக்கு ஒரு பர்கண்டி கலர் கிடைக்கிது. ஸ்டார்டிங்லேயே கருப்பு நிறமாக மாறாது, போக போக தான் சேஞ்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.